கண் பார்வை என்பது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான பாக்கியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் கண் எவ்வளவு முக்கியம் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அல்லாஹ்வினுடைய கிருபையினால் நம் Al Huda nursery and primary school சார்பாக மக்களுக்காக ஒரு அற்புதமான ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவருக்கும்
இன்று காலையிலிருந்தே தெரு தெருவாக ஆட்டோ வைத்து அறிவிப்பு செய்து கொண்டே இருந்தார்கள்.
கண் பரிசோதனை செய்யப்படும். கண் அன்பார்ந்த ராஜபாளையம் பொதுமக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, இதோ வந்துவிட்டது ஒரு அரிய வாய்ப்பு. திருநெல்வேலி த ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை மற்றும் நமது சம்மந்தபுரம் Al huda நர்சரி.
காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை நம்ம ஸ்கூல் இலவச கண் பரிசோதனை முகாம் நடக்கிறது என்ற அந்த அறிவிப்பை கேட்டதும் உடனே கிளம்பிவிட்டேன். அல் ஹுதா ஸ்கூலுக்கு உள்ள போகும்போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உள்ள நுழைந்த உடனேயே மாணவர்களுடைய திறமைகள், அவர்கள் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பரிசுகள் என மாணவர்களுடைய சாதனையை பறைசாற்றும் போட்டோக்கள் கண்ணில் தென்பட்டன. உள்ளே போக போக மக்கள் கூட்டம் கண் பரிசோதனை செய்வதற்கு ஆர்வமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், நமது அல் ஹுதா ஸ்கூலுடைய டீச்சர்ஸ், பிரின்சிபல் என எல்லோரும் ஒரு மிகப்பெரிய சேவை மனப்பான்மையோடு முகாமிற்கு வந்தவர்களுடைய பெயரை பதிவு செய்தார்கள். வயதானவர்கள், பெரியவர்கள் என அனைவரையும் அன்போடு வரவேற்று அரவணைத்து உட்கார வைத்தார்கள். பார்க்கவே நெகிழ்ச்சியாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். உள்ளே சென்றவுடன் அங்கே இருந்த மருத்துவர்களும் மிக அன்பாக சிரித்த முகத்துடன் நடந்து கொண்டார்கள். நமது அல் ஹுதா ஸ்கூலை போலவே தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவர்களும் பொது சேவை மனப்பான்மையோடு செயல்பட்டார்கள். மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரிடமும் தனித்தனியாக பண்பாக பேசி அவர்களுடைய பார்வையை சோதித்தார்கள். மருத்துவ ஆலோசனையும் வழங்கினார்கள். முகாமிற்கு வந்த அத்தனை பொதுமக்களும் இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்த அல் ஹுதா ஸ்கூல் நிர்வாகிகளுக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் மனமுவந்து துவா செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், த ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை இன்னும் பல சேவைகளை செய்கிறது. அது சம்பந்தமாக அடுத்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இது போன்ற நல்ல செய்திகளை கேட்பதற்கு நமது RAJAIAALIMMEDIA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.